இப்போ சொல்லுங்க, சித்தர்கள் ஏன் மறைச்சாங்க? ஏன் தகுதி வேணும் தகுதி வேணும் தகுதி வேணும்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சித்தர்கள்? போகரோட 7000 எடுத்தீங்கன்னா முதல் காண்டம் வெறும் 50 பக்கத்தை படிச்சு பாருங்க, கரெக்டாக பார்த்துருப்பாரு. ஆகக்கூடிய தகுதி உடைய சிஷ்யன், ஆகா மாணவன், கரெக்டாக கொடுத்துருப்பாரு 10 10 பாட்டு. எவன் எவன்லாம் தகுதியற்றவனோ அவனெல்லாம் விட்டுருப்பா, அவனெல்லாம் பக்கத்துலேயே வச்சுக்காது. அப்போ தகுதி உடையவனுக்கு மட்டும் சொல்லு. ஏன்? அவனுக்கு பக்குவம் வந்துச்சுன்னா கெட்டது செய்ய மாட்டான், மனுஷனுக்கு கெட்டது செய்ய மாட்டான். அதை அவன் பயன்படுத்தி இறைவன் அடைவான். அவன் போன 4 விஷயத்த 4 நல்லவனுக்கு சொல்லி கொடுத்து இன்னொரு 4 பேர் அந்த இறைவனை அடையிறதுக்கு துன்பத்திலிருந்து மீள்வதற்கு ஹெல்ப் பண்ணுவான். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இத்தனை கலைகள். அதற்காக தான் அந்த ஆளுங்க ரகசியமாக வச்சுட்டாங்க. இந்த ரகசியமாக மட்டும் வைக்கலன்னா இன்னைக்கு உலகம் இருக்காதுங்கய்யா, இன்னைக்கு உலகம் இருக்காது. ஒருத்தவன் நீங்கள் குடும்பத்தோட நிம்மதியாக வாழ முடியாது. ஒருத்தவன் குடியை இன்னொருத்தவன் கெடுப்பான். ஒரு பெண்கள் நடமாட முடியாது, வசியம் பண்ணிட்டு போயிடுவான். உங்கெல்லாம் அந்த பொட்டு, அதாவது நீங்களாம் தமிழர்கள்னு தயவு செஞ்சு இனிமேலாம் சொல்லிக்காதீங்க. தமிழச்சின்லாம் இந்த யூடியூப்லலாம் பேசாதீங்க. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. நம்மளோட ஒவ்வொரு விஷயத்துலையும் எவ்வளோ சயின்ஸும் உங்களோட பாதுகாப்பும் இருக்குது தெரியுமா? மஞ்சள் பூசணும் முகத்தில். எத்தனை பேர் மஞ்சள் பூசுறீங்க? இந்த தமிழச்சி பேச்சுக்கா? எத்தனை பேர் நேர்வாக்கு எடுத்து நீங்கள் தலை சீவுறீங்க? நேர்வாக்கு ஏன் எடுக்கணும்னு தெரியுமா? பெண்கள் ஏன் முடி வளர்த்துக்கணும்னு தெரியுமா? சயின்ஸ் இருக்கு. நம்ம உடம்புல பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வளரக்கூடியது ரெண்டே விஷயம், ஒன்று நகம், ஒன்று முடி. இந்த முடிக்கு வந்து கரண்டை இழுக்கக்கூடிய பவர் இருக்கு. சித்த முத்தர்கள் எல்லாம் ஏன் இவ்வளோ பெரிய ஜடாமுடியை வந்து அப்படி பிரமிடு ஷேப்பில் கொண்டை போட்டு இவ்வளோ தூரம் வச்சிருக்காங்கன்னா, அந்த முடி அப்படியே வந்து இழுக்கும், அவ்வளோ எனர்ஜி இழுத்து கொடுக்கும். இதில் ஏன் நேர்வாக்கு எடுக்கணும்னு தெரியுமா? சுவாச கலையை மாற்றி கொடுப்பது உங்களோட முடி. நீங்கள் யாரெல்லாம் சைடு வாக்கு எடுக்கிறீங்களோ உங்கள் லைஃப்பில் பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி வேணாலும் பாருங்கள். நேர்வாக்கு எடுக்கணும், இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். மஞ்சள் என்ன பெரிய ஆன்டிபயோட்டிக். ஏன் நீங்கள் ஏன் தேய்ச்சி குளிக்கணும் தெரியுமா? ஆண்களை விட பெண்களுக்கு கந்திருஷ்டி அதிகம்.
ஆண்களை பெண்கள் ரசிப்பதை விட பெண்களை ஆண்கள் ரசிப்பது அதிகம். இதுதான் யதார்த்தம், இதுதான் ஹியூமன் பீயிங்கோட நேச்சர். அப்போ பல பேரோட கண்ணு உங்க மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். சொல்லுவாங்க கிராமத்தில், கல்லடியில் மாட்டினாலும் மாட்டலாம், கண்ணடியில் மாட்டாது. கல்லால் அடித்தா கூட அந்த அடித்த இடத்துல வலிக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. ஆனால் அந்த கண் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கொடுமையானது. அது ஒரு பெண்ணை பார்க்கும்போது பலர் ஒருத்தவனா பார்க்குறான். வெளில போனால், நீங்கள் வெளில போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளார 1000 பேர் பார்ப்பான் அவங்கள. நல்லவனும் பார்ப்பான், கெட்டவனும் பார்ப்பான். அவனோட எல்லா தீய எண்ணங்களும் உங்கள்கிட்ட வந்து நிற்கும். அந்த தீய எண்ணங்கள் போகணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் மஞ்சளை தேய்ச்சி குளிக்க சொன்னாங்க. இந்த கையோட, இந்த காலோட, நம்மளோட பிறப்புறுப்பில், நம்ம முகத்தில் இதை தேய்ச்சி குளிச்சோன்னா இந்த தீயது வந்து நம்மளை வந்து அணுகாது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லி தரட்டுமா? ஏன் மஞ்சளை இந்த இடத்துலலாம் போட சொன்னாங்கன்னா, இந்த இடத்துலலாம் ஓட்டை இருக்குது. 9 ஓட்டையிலையும் மஞ்சளை தேய்ச்சி குளிக்கணும். ஏன் மஞ்சளை தேய்ச்சி குளிக்கணும்? ஏன்னா அந்த 9 ஓட்டை வழியாக தான் எண்ணங்கள் உள்ளார போகும். அதை நிறுத்தலாம், தடை பண்ணலாம். இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட், மஞ்சள்ல செய்த குங்குமம். இந்த நெற்றி புருவ மையத்தில் எல்லாரும் ஒரு டெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் எல்லாரும் வீட்டில் போய் டெஸ்ட் பண்ணுங்க. மேக்னெட்டிக் ஊசி எடுத்துங்க, மேக்னெட்டிக் குண்டூசி. மேக்னெட்டிக்னா ஒன்றும் இல்லை, காந்தத்தில் ஒட்டணும். குண்டூசியை போட்டிங்கன்னா காந்தத்தில் ஒட்டிங்கல்ல, அந்த குண்டூசியை எடுத்துங்க. நல்லா சமமாக படுங்க. சமமாக படுத்து அந்த குண்டூசி அப்படியே கண்ணை மூடி ஒரு ஓம்காரத்தை வந்து ஒரு 27 முறை ஓம் ஓம்னு நீங்கள் நல்லா சப்தமாக சொல்லுங்கள். சொல்லிட்டு அப்படியே அந்த குண்டூசியை போய் இங்கே வைக்காதீங்க, அப்படியே பக்கத்தில் கொண்டு போங்க, இழுத்துக்கும் இந்த இடம் அப்படியே எடுத்துக்கும். எல்லாரும் செஞ்சு பார்க்கலாம். இந்த இடத்துக்கு தான் சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு தான். சிதம்பரம் இந்த இடம் தான், கைலாயம் இந்த இடம் தான், வைகுண்டம் இந்த இடம் தான். இந்த மனுஷனுக்குள்ளார இத்தனை வார்த்தைகள் சொல்லி வச்சிருக்காங்கல்ல, செத்த பின்பு சொர்க்கம் இந்த இடம் தான், எல்லாமே இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் அம்பலம், இந்த இடம் தான். எத்தனை வார்த்தை ஆன்மீகத்தில் புனிதமாக சொன்னானோ அத்தனை வார்த்தையும் இந்த இடம் தான். இந்த இடத்துல உங்களை மஞ்சள் கலந்த குங்குமத்தை வைங்கன்னாங்க பெண்கள். ஏன் வைக்க சொன்னா? தேவையில்லாத காம குரோத லோப்ப எண்ணங்கள் உங்க உள்ளார போகக்கூடாது. பெண்களுக்கு பெரிய மகத்துவம் இருக்குங்க. பலருக்கு அந்த உண்மை தெரியுதா தெரியலையான்னு தெரியல. பகவத்கீதையெல்லாம் போய் படிங்க, குரானை போய் படிங்க, விவிலியத்தை போய் படிங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை டெய்லி தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் தவமே பண்ண வேணாம். உண்மையாக பத்தினியாக உங்கள் கணவனுக்கு வாழ்ந்து உங்கள் கணவன் நல்லா தவம் பண்ணார்னா, நீங்கள் தவமே பண்ணலனாலும் அவர் செய்கிற அந்த தர்மமும் தவமும் உங்களுக்கு பாதி வரும். இதுதான் உண்மையாக கணவன் மனைவிக்கு உண்டான புனிதம். இதுதான் நம்ம மரபுல சொல்லப்பட்டிருக்கு. அப்படிதான் வள்ளுவரோட வாசுகியோட கதையெல்லாம் சொல்லப்பட்டது.
வள்ளுவர் செய்த அவ்வளோ தவத்தோட பாதி தவம் வாசுகிட்ட இருந்துச்சு. ஆனால் தான் கொங்கணவரால் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அவங்க அவருக்கு உண்மையாக இருந்தாங்க. ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக வாழ்றது தான் ரொம்ப கஷ்டம். நடிப்பாங்க எல்லாருமே. கணவன் மனைவி கூட இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. ஆன்மீகவாதின்னு சொல்கிறவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ளார. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உண்மையா இல்லை, நடிக்கிறீங்க. உங்களால் நடிக்க மட்டும்தான் முடியும். உண்மையாக வாழ்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் குங்குமம் வச்சிங்கன்னா, மஞ்சள் கலந்த குங்குமம் உங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் இத்தனையோண்டு ஸ்டிக்கர், அதை வச்சுக்கிறதுக்கே இந்த பிள்ளைகளெல்லாம் அப்படியே ஐயோ மாடர்ன் ட்ரெண்டு, அமங்கலமாக போகிறது தான் உங்களுக்கு மாடர்ன் ட்ரெண்டா? சரி, மகாலட்சுமியை கேலண்டரில் பார்த்துருப்போம், சுவாமி படத்தில் பார்த்துருப்போம். மகாலட்சுமி பாருங்கள், அழகாக குங்குமம் வச்சு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதான் மகாலட்சுமி. மூதேவியோட படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன். நான் இந்த யூடியூப் வீடியோ வரும்போது நானே ரிலீஸ் பண்ணுறேன். இல்லை, மூதேவி வந்து சொல்லப்பட்டிருக்குப்பா. தூமாதேவியையும் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுறேன். தசமகாதேவி வித்தைகள்ல தூமாதேவியையும் நான் மூதேவி படத்தையும் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுறேன் இந்த வீடியோவிலேயே. நீங்கள்லாம் மூதேவி மாதிரி இருக்கீங்களா, சீதேவியா மகாலட்சுமியா இருக்கீங்களா, நீங்களே முடிவு பண்ணீங்க. கரெக்டாக முடிவை அவங்க கையிலே விட்டுருவோம். எல்லாமே மாறணும். இயற்கை விவசாயம் நம்மால் வந்ததுக்கப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு மாறினீங்க. இன்னைக்கு ஆர்கானிக் ஃபுட்டுக்கு மாறி இருக்கீங்க. பழமை வேணும்னு மாறுறீங்கல்ல, ஏன் உங்களோட ட்ரெடிஷ்னலுக்கு ஏன் மாறுறதுக்கு ஏன் தயங்குறீங்க? இப்படித்தான் ட்ரெடிஷ்னல். எவனோ ஒரு வெள்ளைக்காரன் கொடுத்த கிரீமை தடவிட்டு நான் இப்படித்தான் நான் போகணுங்கிறீங்க. இவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை. ஏன் தெரியுங்களா இந்த இடத்தெல்லாம் போய் சிக்கிக்கிறீங்க? இந்த லோகம் மாயை. மாய லோகத்தில் பிறரை பார்த்து தான் நீங்கள் வாழ்றீங்களே தவிர்த்து உங்களை பார்த்து பிறர் வாழும் அளவுக்கு நீங்கள் வாழ்றதே கிடையாது. இதுதான் ட்ரெண்ட், இதுதான் மாடர்ன். இந்த மாடர்னை எவன் கிரியேட் பண்ணுறான்? எவனோ ஒரு மனுஷன் தானே கிரியேட் பண்ணுறான். நீங்கள் வேதத்தில் சொல்லப்படியா வாழ்றீங்க, வேத தர்மத்தில் சொல்லப்படியா வாழ்றீங்க. வேத தர்மத்தில் சொல்லப்படி வாழ்ந்திருந்தா இறைவனை அடைஞ்சிருக்கலாம். அதனால தான் இன்ன வரைக்கும் அடையலை. அப்போ இந்த அஸ்த கர்மத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த 8 குணாதிசயங்களை வைத்து தான் சகல விதமான மந்திரங்களும் உருவாக்கப்பட்டது. எல்லா மந்திரத்திலையும் இந்த அஸ்த கர்மங்கள் இருக்கும், ஆனால் ரகசியமா இருக்கும். இந்த மந்திரம் எதுக்கு தெரியாது. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்துன்னு ஒரு மந்திரம் இருக்கு. எதுக்கு இந்த மந்திரம் சொன்னாங்க?
விநாயகருக்கு சொல்லியிருக்காங்க. விநாயகருக்கு எவ்வளோ மந்திரம் இருக்கு. ஏன் இந்த மந்திரத்தை ஏன் இப்படியே சொன்னாங்க? ஏன் ஏக தந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதியாது. ஏதோ ரகசியத்தை மூடி வச்சிருக்காங்கல்ல. ஆனால் நீங்கள்லாம் சொல்லுவீங்க, ஆனால் அதோட ரகசியம் தெரியாது. ரகசியம் தெரியாமல் நீங்கள் சொல்றதுனால அதோட பலன் எதுவுமே கிடையாது. இதை சொல்றதுக்கு தான் உண்மையில ஒரு குருநாதன் வேணும். இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கறது நீங்கள் புஸ்தகத்திலே பார்த்துக்கலாம். ஐயா, நீங்கள் போய் நீங்கள் சாதாரணமாக எல்லாம் பிரிண்டிங்கில் வந்துச்சு, ஓலைச்சுவடியில் இருக்குது, உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கிடச்சுன்னா அந்த புஸ்தகத்திலே இத்தனை மந்திரமும் இருக்குது. எதற்கு எது சூட்டபிளான மந்திரம்? காமெடியாக சொல்லணும்னா மெடிக்கல் ஃபுல்லாக மருந்து இருக்குயா, நம்மளுக்கு வியாதி இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி மெடிக்கல் ஷாப் இருக்கு, மெடிக்கல் ஃபுல்லாக மருந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2000 வியாதிக்கு உண்டான மருந்து மெடிக்கல் அடிக்கிருக்கியா. எனக்கு வியாதி இருக்கு, நான் மெடிக்கல்ல போய் நிற்கிறேன். இந்த மருந்தை சாப்பிட்டா நல்லதா, இந்த மருந்தை சாப்பிட்டா நல்லதா, இந்த மருந்தை சாப்பிட்டா நல்லதான்னு நானே எனக்குள்ளார நினச்சி நினச்சி இதை 2 நாள் சாப்பிட்டு பார்க்குறேன், இதை 2 நாள் சாப்பிட்டு பார்க்குறேன். என் அறிவை மட்டுமே வச்சுக்கிட்டு, நான் படித்த அறிவை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த மருந்தை 2 நாள், இந்த மருந்தை 2 நாள், இந்த மருந்தை 2 நாள் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் செத்து போயிடுறேன். ஆனால் அந்த மருத்துவ புலமை வாய்ந்த ஒருத்தமும் உங்களோட டிசீஸை, இதுதான் இவருக்கு டிசீஸ், இதுதான் மருந்துன்னு 4 வேளை அந்த அவ்வளோ மருந்துலையும் லட்சம் மருந்து இருக்கிறதுல எடுத்து ஒரே ஒரு மருந்தை 4 வேளை கொடுத்துருந்தான்னா 4 நாளில் உங்க உடம்புல இருக்க வியாதி போயிருக்கும், நீங்கள் செத்துருக்க மாட்டீங்க. லட்சங்கோடி மந்திரங்கள் இருக்கு, சப்தகோடி மந்திரங்கள் இருக்கு. சப்தகோடி மந்திரங்களுக்கும் அவ்வளோ சக்திகள் இருக்கு. ஓசையை கொண்டு இறை சக்தியானது 10,000 வாட்ஸ் இருக்கக்கூடிய இறை சக்தி நமக்கு டைரக்டா 10,000 வாட்ஸ் கொடுத்தோம்னா நம்ம வெடிச்சிடுவோம். எப்படி கரண்ட் வந்து இங்க வரும்போது 220 வாட்ஸ் தான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தாங்குமோ, பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரத்தில் இறைவனோட சக்தி ரகசியமா 10,000 லட்சம் கோடி மடங்கு சக்தியா இருக்கு. அந்த சக்தியை நம்ம நேரடியா எடுத்து உள்ளார விட்டுக்கிட்டோம்னா நம்ம வெடிச்சிடுவோம். அப்ப அதை ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றாங்க, ஒரு வரையறைக்கு உட்படுத்துறாங்க. இதெல்லாமே ரகசியமாவே செய்யறாங்க. ஒரு மனிதனோட தேகத்துல இது எந்த லெவலுக்கு இந்த பவரை கொடுக்கலாம். அப்ப வெறுமனே இப்ப 30 வயசுக்காரவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை கொடுத்துடலாம், 40 வயசுக்காரவங்களாம் இந்த மந்திரம் அப்படியானா அதுவும் கிடையாது. இங்க வயது பிரச்சனை கிடையாது.
இங்க அவனோட ஆன்மாவோட வளர்ச்சி, ஆன்மாவோட முதிர்ச்சி எந்த அளவுக்கு தாங்கும்? ஒரு இல்லறத்தில் இருக்கிறான், ஒரு இல்லற கடமை செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஒரு பொண்டாட்டி பிள்ளையோட தாய் தகப்பனோட வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒருத்தவன். அவனுக்கு பல வழியில பல பிரச்சனைகள் இருக்கும். மனைவியை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், அவன் சம்பாதிக்கணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும். அப்போ அவனுக்கு போய் ஒரு அவனால் 100 வாட்ஸ் தான் தாங்க முடியும். அவனுக்கு போய் ஒரு 1000 வாட்ஸுக்கு உண்டான மந்திரத்தை கொடுத்தா என்ன ஆகும் அவன் லைஃபு? அங்கே தான் நடக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, கலவரம். இதே ஒரு சன்னியாசி, ஒரு சாமியார், எல்லாத்தையும் விட்டுட்டாரு, குடும்ப குடும்பம் எதுவுமே கிடையாது. அவருக்கு ஒரே சிந்தனை, இறை சிந்தனை, கடவுளை அடையணும், இறைவனை அடையணும் அப்படிங்கிற சிந்தனையில போறாரு. அவருக்கு 1000 என்ன 10,000 வாட்ஸ் தாங்கக்கூடிய ஆன்ம மலர்ச்சி இருக்கு அவருக்கு. ஆன்மா விரிஞ்சு நிற்கிது அவருக்கு. அவருக்கு அந்த மந்திரத்தை கொடுக்கலாம். அவருக்கு போய் ஒரு சாதாரண 100 வாட்ஸ் மந்திரத்தை கொடுத்தோன்னு வச்சுங்க, அவருக்கு என்ன ஃபீல் பண்ணுவார்? என்னடா இது இப்படி செய்கிறோம், முணுக்குன்னு ஏதோ லைட்டு மாதிரி வந்துட்டு போயிடுச்சு, நம்ம இதுக்காக நம்ம வந்து காவி உடுத்தி நம்ம பரதேசியாக சுற்றுறோம், என்ன இறைவான்னு இறைவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவார். பாருங்க, ஒரே இறைவன் தான், ஒரே சக்தி தான். அதை யாருக்கு எந்த பர்சன்டேஜில் கொடுக்கணுங்கிறது தாங்கய்யா ஒரு குருவோட வேலை. இதை தவிர்த்து மற்றவங்களாம் ஃப்ராடு பையன். இப்படி இருக்கும்போது எப்படி எல்லாருக்கும் ஒரே மந்திரம் வேலை செய்யும்? நல்லா யோசிச்சு பாருங்க. எப்படி ஒரே உபதேசம் ஒரே மந்திரம்? இப்போ நீங்களே இப்போ நூற்றுக்கணக்கான நபர்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, எப்படி உங்க எல்லாருக்கும் ஒரே மந்திரம் ஒரே இது எப்படி வேலை செய்யும்? ஒரே தீட்சை ஒரே உபதேசம் எப்படி வேலை செய்யும்? பாசிபிலிட்டிஸே கிடையாது இல்லையா? உண்மைதானே? சரி, அப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தீட்சையை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலான்னா எத்தனை பேர் நல்லவனா இருக்கீங்க? கை தூக்குங்க. நல்லவரா? நல்லவருக்கான இலக்கணம் சரி, ரைட், என் மேலே தான் தவறு, கையை கீழே போட்டுங்க. நல்லவருக்கான இலக்கணத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கையை தூக்குங்க. ரொம்ப சிம்பிள், ப்ராக்டிக்கலாக பேசுவோங்க ஐயா. ஆன்மீகம்னு ஏதோ அது என்ன, கடவுள் வந்து இங்கே இருக்கார், இறைவன் இங்கே இருக்கான், நம்மளோட ஒன்றா பிணைஞ்சு இருக்கக்கூடிய இறைவன் ஏதோ எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் மாதிரி இந்த கோயிலில் கியூவில் போய் நிற்கிறீங்களே, திருப்பதிக்கு 2 நாள் நின்று போகிறீங்களா, அப்படிலாம் இல்லைங்கய்யா. இந்த திருப்பதி பெருமானை தாண்டிய இறை சக்தி இந்த இடத்துல இருக்கு. அங்கே தான் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, இங்கேயே இருக்கு. அப்படி இருக்கக்கூடியதை வந்து கஷ்டம் கஷ்டம்னு ஒருத்தன் சொன்னால் அவனை மாதிரி முட்டாள் எவனுமே கிடையாது.